வணக்கம். dinakuyil செய்திகள். ராமநாதபுரத்தில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு மாவட்ட கலெக்டர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் தேசிய கொடியினை ஏற்றி வைத்தார். எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் காவல்துறை ஆயுதப்படை மைதானத்தில் மாவட்ட கலெக்டர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தி தேசிய ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாக சமாதான புறாக்களை பறக்கவிட்டார். அதனைத் தொடர்ந்து சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுதாரர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவித்தார். தொடர்ந்து காவல்துறை அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் மாவட்டத்தில் சிறப்பாக பணியாற்றிய எழுபத்தி ஐந்து காவல்துறை அலுவலர்கள், பல்வேறு அரசு துறைகளை சார்ந்த இருநூத்தி இருபத்தி ஒன்பது அலுவலர்கள் என மொத்தம் முன்னூத்தி நாலு அலுவலர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ்களை வழங்கினார்.
காவல்துறை அணிகளின் தலைவர் அவர்கள் தலைவர்கள் இதோ மாவட்ட ஆட்சியருடைய அனுமதி கோரி மிடுக்காய் நடந்து வந்து கொண்டிருக்கிறார்.
மேலும் எண்பது பயனாளிகளுக்கு ரூபாய் எண்பத்தி நான்கு லட்சம் இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
காவல்துறையின் அணிகளை பார்வையிடுவதற்கு பெருமைமிகு நம் மாவட்டத்தின் பேராற்றல் மிகு ஆட்சியர் அவர்கள் இதோ அலங்கரிக்கப்பட்ட காவல் வாகனத்தில் புறப்படுகிறார். காவல்துறையின் அணிகள் அருகே மாவட்ட ஆட்சியரை மாணவ செல்வங்கள் என் எஸ் எஸ், என்சிசி, சாரணர், ஸ்கவுட் என வரிசையாக அணிவகுத்து நிற்கிறார்கள். எங்கள் பேராற்றல் மிகு ஆட்சியரையும் பெருமை தாங்கிய காவல் கண்காணிப்பாளரையும் இதோ வரவேற்க காவல்துறையினரும் மாணவ செல்வங்களும் காத்து நிற்கிறார்கள். அல்லவா வளர்த்தோம் என்பதற்கிணங்க இந்திய விடுதலைக்காக தங்கள் வாழ்நாளை தியாகம் செய்த சுதந்திர போராட்ட தியாகிகளும் இங்கே எங்கள் பேர தியாகிகளை கௌரவித்தலை உங்களோடு எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு கேக் வெட்டி மகிழ்கிறார்கள். அதைத் தொடர்ந்து காவல்துறையில் தீரத்தோடு பணியாற்றிய காவலர்களுக்கு பதக்கங்களையும் சான்றிதழ்களையும் வழங்கி கௌரவிக்கவிருக்கிறார். பேரா எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு சுதந்திர தின சிறப்பு அம்சமாக காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை பேராற்றல் மிகு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஏற்க உள்ளார்கள். இரு கரங்களையும் நேர்கொண்ட பார்வையும் கையில் வாளேந்தி தாய்மண்ணே வணக்கம் என்று அதிகாரிகளோடு வந்து கொண்டிருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு இதோ தங்களுடைய மரியாதை செலுத்தி சென்று கொண்டிருக்கிறார்கள்.
Officer, salute! Down.
அணிகளின் அணிவகுப்பை இதோ எங்கள் பேராற்றல்.